ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்? சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்துக்கும் நம்ம ஒரு ஒயிட் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு துருவுன தேங்காவை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஆறு பல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆறு பல் பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு, ஒரு பச்சை மிளகா, எட்டு முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணி கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சோண்டு கசகசா எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுவோம். இதை நம்ம தண்ணி சேர்க்காம மையாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை தலை எண்ணெய் விட்டு நான் காய வச்சுட்டேன். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிடுவோம். ஒரு பட்டை, அன்னாச்சி பூ ஒன்று, ரெண்டு கிராம்பு, இதை ரெண்டு பச்சை மிளகா அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுவோம். வெங்காயத்தை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம பேஸ்ட்டை எடுத்து வச்சுருக்கதை ஆட் பண்ணிடுவோம். ரெண்டு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, பழுத்த தக்காளியாக நான் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடுவோம். இதுக்கு வந்து குருமாவுக்கு வந்து விதையோட போட்டோம்னா டேஸ்ட் இருக்காது, அதனால் நான் விதையை எடுத்துகிட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு விசில் விட்டு நம்ம இறக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விசில் விட்டு இறக்கியாச்சு. ப்ரெஷர் குக்கர்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ஒயிட் குருமா எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லா இதுக்குமே நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.